ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு வீட்டு மனை. ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு வீட்டு மனையை பார்க்க போகிறோம். தனித்தனியாக இருக்கிற ரெண்டு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆலம்பாறை. ஆலம்பாறைன்னு சொன்னால் நம்ம நாகர்கோவிலேருந்து களியங்காடு, களியங்காடு பக்கத்தில் இருக்க ஆலம்பாறை ஜங்ஷன் தான். பொன் ஜெஸ்லி ஹாஸ்பிட்டல்லேருந்து, பொன் ஜெஸ்லி காலேஜிலேருந்து எல்லா வசதிகளும் பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோங்க. ஏற்கனவே பிளாட்டு போட்டு நிறைய பேர் வாங்கி ஃபவுண்டேஷன்லாம் கட்டி போட்டிருக்காங்க. நம்ம இப்போ மொதல் பார்க்குற மனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 சென்ட் மனை. 3.5 சென்ட் மனை. நம்ம இப்போ காமெண்ட் கட்டியிருக்கிறதுக்கு அந்த ஃபவுண்டேஷன் கட்டிருக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற மனை தான். நல்ல ஒரு இடங்க, ஃபென்சிங் பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு 3.5 சென்ட் வந்திருக்கு. இது போக நமக்கு வந்து 16 அடி பாதை இருக்குது. இந்த மனைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக கிழக்கு பார்த்த முகம். மற்றபடி நமக்கு பாதை வசதின்னு பார்த்தீங்கன்னா 16 அடி பாதை வசதி இருக்குது. டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா. அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எனக்கு ஒரு இடம் வேணும், ஒரு 3 சென்ட் 3.5 சென்ட்டில் எனக்கு ஒரு இந்த பட்ஜெட்டில், லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு அப்படி நிறைய பேர் எதிர்பார்த்துருக்கீங்க. அவங்களுக்கு இது கண்டிப்பாக வசதியாக இருக்குங்க. பார்க்குறீங்க, நல்ல வீடுகள்லாம் இருக்கக்கூடிய ஏரியா. பக்கத்தில் ஒரு பிரம்மாண்ட வீடுகள், 2 வீடுகள் இருக்குது. நீங்கள் அந்த இடத்த பார்க்க வந்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். பெரிய வீடுகள், 2 டாக்டர்ஸ் வீடு, பாஸ்டர் அவங்க வீடெல்லாம் இருக்குது இந்த ஏரியாவில். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஏரியா பிடிக்கும். நல்ல ஒரு இயற்கை சார்ந்த ஒரு ஏரியா, நல்ல ஒரு அருமையான ஏரியாவில் அந்த வீட்டு மனையை இவங்க போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறீங்க, நம்ம மனையை தாண்டி போகிற இடத்துல தான் இந்த வீடுகள்லாம் இருக்குது. நம்ம மனையை தாண்டி தான் இந்த வீடுகள் இருக்குது. ஒரு மனை நம்ம மனைக்கு அந்த வீடுகளுக்கு முன்னாடி இருக்குது. இன்னொரு மனை நம்ம அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயிட் கலர் வீடு, இந்த வீட்டுக்கு அடுத்தால இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நார்த்து ஃபேஸிங்கில் அமைஞ்ச ஒரு மனை, வடக்கு பார்த்த முகம். ரெண்டு மனை, ரெண்டு மனையுமே ஒரு மனை 3.5 சென்ட், இந்த மனையே 3.5 சென்ட் தான். விலையை கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. குறைஞ்ச ப்ரைஸில் நம்ம இன்றைக்கி இதை கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இதை வாங்கி போடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இல்லை உடனே உங்களுக்கு வீடு போடலாம். அந்த அளவுக்கு எல்லா அடிப்படை வசதிகளும் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏரியாவில் தான் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. ரொம்ப தூரம்லாம் ஒன்றும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஆலம்பாறைக்கு அடுத்த ஜங்ஷன் தான். விலை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது 5 லட்சம் கேட்குறாங்க. இதில் இருந்தும் என்னால் உங்களுக்கு குறைச்சி வாங்கி தர முடியும். உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் யாருக்கோ உங்கள் சொந்தக்காரர் யாருக்கு வேணும்னாலும் நீங்கள் இந்த நம்பர் கீழே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு இந்த இடத்த கொண்டு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.